ஆண்டு விழாவினுடைய அடுத்தபடியாக நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், சமூக ஆர்வலர், தன்னுடைய கவிதையின் மூலம், எளிய கவிதைகள் மூலம் உடுமலை மற்றும் கொழுமம் மடத்துக்குளம் பகுதியில் சீரும் சிறப்புமாக பட்டிமன்றங்களில் பேசி தன்னுடைய இனிய வசீகரமான குரலால் அனைவரையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலரும் தமிழ் செம்மலுமான தம்பி கொழுமம் ஆதி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்று இந்த உலகத்திற்கே அன்றும் இன்றும் என்றும் பொருந்தக்கூடிய உலக பொது நெறியை சொன்ன திருக்குறளையும் அந்த திருக்குறளை நமக்கு வழங்கிய ஐயன் திருவள்ளுவரையும் வணங்கி இந்த அவையை வணங்குகின்றேன். குமரலிங்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி நிகழ்த்துகின்ற ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்த்துகின்ற இந்த ஆண்டு விழாவில் மட்டற்ற மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் பங்கேற்று இந்த விழாவிற்கு வந்துள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட சிறப்புரை ஆற்றுகின்ற என்னுடைய நண்பர் ஆசிரியர் சரவணன் உள்ளிட்ட அனைத்து சான்றோர்களையும் இனிதே வணங்கி என் வாழ்த்துரை சிறிய உங்களுக்கான அறிவுரையாக இல்லாமல் என்னுடைய நினைவுரையாக இங்கே பகிர்ந்திட விரும்புகின்றேன். நாங்கள் சரியாக 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பள்ளியில் நானும் 11ஆம் வகுப்பில் பயின்றேன். 1989இலிருந்து 1996 வரையில் 6ஆம் வகுப்பு முதல் 12 வரையில் இந்த பள்ளியில்தான் நானும் நம்முடைய பேரூர் கழக செயலாளர் நண்பர் ஆச்சிமுத்து அவர்களும் உங்கள் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் தனலட்சுமி அவர்களும் பயின்றோம். அந்த நினைவுகளை 30 ஆண்டுகள் ஆனால் என்ன, இன்னும் 300 ஆண்டுகள் ஆனாலும் எங்களால் மறக்க இயலாது. இந்த மரத்தடியில் 7ஆம் வகுப்பு. இப்பொழுது உங்களுக்கெல்லாம் எல்லா வகுப்புக்கும் கட்டட வசதிகள் உண்டு. நாங்கள் படிக்கும்போது மாணவர்கள் நிறைய இருப்போம், கட்டடங்கள் குறைவாக இருக்கும். அப்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இந்த மரத்தடியில் கீழ் வகுப்பு முழுவதுமே இங்குதான் நடக்கும். ஒரு சாக்கு போய் கொண்டு வந்துருவோம்.
புத்தக பையில புத்தகம் இருக்கோ இல்லையோ, தட்டு இருக்கோ இல்லையோ, சாக்கு பை கட்டாயம் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல விரிச்சு உட்கார்றதுக்கு எல்லா வெயில் காலங்களிலும் உட்கார்ந்து பாடம் படிக்கலாம். ஆனா மழை வந்தால் மட்டும் பக்கத்துல இருக்கிற வகுப்பறைக்கு எங்களை கொண்டு உட்கார வச்சுருவாங்க. அந்த நாட்களை மறக்கவே முடியாது. ஒரு ஆண்டு முழுக்க 7ஆம் வகுப்பு முழுக்க இந்த மரத்தடியில் பயின்றோம். அதே போல் 12ஆம் வகுப்பு அந்த அறை. எங்களுடைய தமிழாசிரியர் அப்பொழுது கருப்பணன் ஐயா அவர்கள், நான் பாடினேன் திருக்குறளை, அந்த திருக்குறளை எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர். தன்னுடைய வாழ்நாளில் ஆசிரியர் பெருமக்கள் கவனிக்க வேண்டும், தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட பள்ளிக்கு விடுப்பெடுக்காமல் பள்ளி நாட்களில் சரியாக பள்ளிக்கு வந்த நான் அறிந்த ஒரே தமிழாசிரியர் திரு கருப்பணன் ஐயா அவர்கள். பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாலேயே வந்துருவாங்க. பள்ளி பணியாளர் கதவை திறக்கும் போதே அவர் பள்ளிக்கு வந்துருவார். நாங்கள் நம்மெல்லாம் வந்து 9:30 மணிக்கு தான் பள்ளிக்கு வருவோம். அவர் 9 மணிக்கே 8:45க்கே வந்துருவார். வந்து அந்த ஆசிரியர் அறையில் அந்த இடத்துல அறையில் உட்காந்துக்குவார். நாங்கள் வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னால பள்ளிக்கு நுழைஞ்ச உடனே அவர்கிட்ட போய் ஒரு திருக்குறளும் ஒரு பொருளும் சொல்லிட்டு அவர் ஒரு ஏட்டில் எழுதி எங்களுக்கு கையெழுத்து போட்டு மதிப்பெண் போட்டு அனுப்பின பிறகுதான் நாங்கள் வகுப்பறைக்குள்ள போக முடியும். அப்படி திருக்குறளை படித்தவன் இந்த பள்ளியில் நான் என்கின்ற பெருமையோடு சொல்லிக்கொள்கிறேன். அந்த போன்ற ஆசிரியர்கள், அன்றைய ஆசிரியர்கள் எல்லாம் இருந்ததால் தான் எங்களை போன்ற மாணவர்கள் இன்று இந்த இடத்தில் உங்கள் முன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம், இயங்கிக் கொண்டிருக்கிறோம். தலைமை ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டதை போல பல்வேறு செயல்பாடுகளிலும் முன்னின்று இந்த நாட்டை, இந்த மக்களை, இந்த தமிழ் மொழியை, இந்த குமுதாயத்தை முன்னேற்றும் வழியில் நாம் முயன்று சென்று கொண்டிருக்கிறோம். எனக்கு பேசவே வராது. அந்த காலகட்டங்களில் கட்டுரை மட்டும்தான் எழுதுவேன். பேசுவதற்கு உறுதிமொழிக்கு சொல்றாங்க. 11ஆம் வகுப்புல உறுதிமொழி சொல்வதற்கு நான் தான் வருவேன். திருக்குறளும் பொருளும் நான் தான் சொல்லுவேன். பார்த்து படிச்சுட்டு போயிடுவேன். பேசுவதுனா கால் அப்படியே வட வட வடன்னு நடங்கும். இப்ப கூட நடங்கும் 30 ஆண்டுகள் ஆனாலும். ஏன்னா நான் படித்த பள்ளியில் இன்னும் நான் மாணவனா தான் நின்றுட்டு இருக்கேன். அப்படி இருந்த எங்களை போன்றவர்களை ஆளாக்கி முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை இந்த நேரத்தில் நான் நினைவுகூர விரும்புகின்றேன். இதெல்லாம் ஏன் சொல்ல இருக்கிறேன் என்றால், நீங்களும் இந்த மாணவ பருவத்தில் எங்களை போன்று ஆசிரியர்களை மதித்து பெற்றோர்களின் பேச்சுகளை கேட்டு நல்ல கருத்துக்களை உள்வாங்கி பள்ளி பாடம் மட்டுமல்ல, பள்ளி பாடம் மட்டும் ஒருவனை வாழ்க்கையில் உயர்த்தி விடாது. நீங்கள் படிக்கும் பாடம் ஒரு பொறியாளன் ஆக்கலாம் உங்களை, ஒரு மருத்துவர் ஆக்கலாம் உங்களை, ஐயா அவர்களை போல அம்மா அவர்களை போல ஒரு அரசியலாளர் ஆக்கலாம் உங்களை. ஆனால் உங்களை ஒரு மனிதனாக முதலில் ஆக்க வேண்டும். ஒரு மனிதனாக, ஒரு மாந்தனாக ஆக்குவது நான் சொன்ன திருக்குறள். அந்த திருக்குறளை படியுங்கள், திருக்குறளை வாழ்வில் கடைபிடியுங்கள். அப்பொழுது நீங்கள் நல்ல மாந்தனாகலாம், நல்ல மனிதராகலாம். அதற்தான் முதலில் நம்முடைய முதல் நோக்கம் நான் நல்ல மனிதனாவது. அதன் பிறகுதான் மற்ற பதவிகள் பொறுப்புகள் எல்லாம். அந்த நல்ல மனிதனாக்க உதவுகின்ற அந்த திருக்குறளை உங்கள் வாழ்வில் நீங்கள் கற்று எல்லா திருக்குறளையும் பொருளுடன் படித்து உங்கள் வாழ்வில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கில் உங்கள் வீடுகளில் உள்ள அனைத்து நிகழ்வுகளையும் திருக்குறள் நெறியில் நிகழ்த்துகின்ற நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டுள்ளோம். உங்கள் வீடுகளில் நிகழ்கின்ற திருமண விழா, புதுமனைப்பு விழா, பிறந்தநாள் விழா, இப்படி அனைத்து விழாக்களையும் திருக்குறள் ஓதி தமிழ் வழியில் நடத்துகின்ற செயல்பாடுகளை நாங்கள் நடத்தி வருகின்றோம். உங்கள் மாணவர்களாகிய உங்கள் வீடுகளில் இதுபோல் நிகழ்வுகள் நடந்தால் கட்டாயம் எங்களை அழையுங்கள், நாங்கள் வந்து நடத்தி கொடுக்கின்றோம் என்கின்ற செய்தியையும் சொல்லி நிறைவாக ஐயா அவர் குறிப்பிட்டதைப் போல நாங்கள் அண்மை காலமாக சமூக விழிப்புணர்வு குறும்படங்களை எடுத்துக்கொண்டுள்ளோம். இந்த சமூகத்திற்கு தேவையான, மக்களுக்கு தேவையான நல்ல விழிப்புணர்வு குறும்படங்களை 5 நிமிடம், 10 நிமிடம், 20 நிமிடம் குறும்படங்களை வெளியிட்டு வருகின்றோம். அந்த காரணமாக ஒரு திருக்குறளை பொருளாக கொண்ட காலத்தினால் செய்த நன்றி சிறிதென்னும் ஞாலத்தின் மானப்பெரிது என்ற குறளை எடுத்துக்கொண்டு மானப்பெரிது என்கின்ற தலைப்பில் ஒரு குறும்படத்தை ஒரு மாதம் முன்பாக தமிழ்நாடு அரசின் திருக்குறள் போட்டிகளுக்காக நாங்கள் அனுப்பியிருந்தோம். அந்த போட்டியில் தான் ஐயா அவர் குறிப்பிட்டதைப் போல நமக்கு தமிழ்நாடு அளவில் முதல் பரிசை வழங்கினார்கள். அதுபோன்ற திருக்குறள் குறும்படங்களைப் போல இந்த பள்ளி ஆவணமாக கொண்டு, அதாவது நம்முடைய பள்ளியின் ஐயா அவர் குறிப்பிட்டது போல 68 ஆண்டுகள் ஆகிவிட்ட இந்த குமரலிங்கம் அரசு மேல்நிலைப் பள்ளி தொடங்கி இன்னும் ஈராண்டுகளில் 70 ஆண்டை தொடப்போகிறோம். இந்த பள்ளி குறித்த ஒரு ஆவணப்படத்தை நான் எடுக்க விரும்புகின்றேன். அதற்கு இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட மாணவர்களாகிய நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த பள்ளியின் தொடக்கால வரலாற்றிலிருந்து இந்த 70 ஆண்டு காலம் நிகழ்த்திய செயல்பாடுகள் அனைத்தையும் முடிந்தவரை கொடுத்து உதவினால் இந்த பள்ளியின் ஆவணப்படத்தை இந்த பள்ளியில் படித்த மாணவராகி நாங்களே தயாரித்து எடுத்து வெளியிடுவோம் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியையும் சொல்லி ஓர் இனிய தன்னம்பிக்கை பாடலோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். 25 ஆண்டு காலமாக இந்த பாடல் தான் என்னை வழிநடத்தியது, இன்னும் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டுள்ளது. இதை போல் ஒவ்வொரு மாணவரும் மாணவியும் இந்த கால தலைமுறை இந்த பாடலை கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்குள் ஒரு ஊக்கம் பிறக்கும் என்கின்ற நம்பிக்கையில் இந்த பாடலை உங்கள் முன் வைக்கின்றேன். பாவலர் தாரா பாரதி என்கின்ற ஒரு அரிய பாவலர் எழுதிய பாடல் இது. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். மூலையில் கிடக்கும் வாலிபனே, உன் முதுகில் வேலையை தேடுகிறாய். மூலையில் கிடக்கும் வாலிபனே, உன் முதுகில் வேலையை தேடுகிறாய். பாலைவனம்தான் வாழ்க்கையென பாலைவனம்தான் வாழ்க்கையென வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? நீ இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று, இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று, எங்கே கிழக்கென தேடுவதா? நீ எங்கே கிழக்கென தேடுவதா? வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா உன் எழுச்சி, இனி இயற்கை மடியில் பெரும்புரட்சி, இனி இயற்கை மடியில் பெரும்புரட்சி. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடும் இடம் எல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகளேதும் உனக்கில்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி, இந்த நாட்டையும் இந்த மொழியையும் உயர்த்த பாடுபடுவோம். திருக்குறளால் வாழ்வோம், திருக்குறளை வாழ்த்துவோம், திருக்குறள் நெறியே நம் நெறி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நம்முடைய பள்ளிக்கு திருக்குறள் நாவலர் உரை நெடுஞ்செழியன் ஐயா அவர்கள் உரையை நூலகத்திற்கு பரிசாகவும், பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களின் நாள் குறிப்பேட்டை தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பரிசாகவும் உங்கள் முன் வழங்கி, நம்முடைய தமிழ் நாள்காட்டிகளை இங்கு வந்துள்ள அனைத்து சிறப்பு விருந்தினருக்கும் வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் தம்பி கொழுமம் ஆதி அவர்கள் திருக்குறளுடைய பெருமைகளை மிக சிறப்பாக சொன்னார். மனிதன் மனிதனுக்காக இயற்றிய அற்புதமான ஒரு நூல் உலக பொதுமறையாகிய திருக்குறள். அந்த திருக்குறளை நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் படித்தாலே ஒரு சிறந்த மனிதனாக ஆகிவிடலாம். ஏனென்றால் மனிதனை மனிதனாக ஆக்குவதுதான் கல்வி என்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டில் எது இருக்கிறதோ இல்லையோ ஒரு திருக்குறளை வாங்கி கொண்டு வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே போதும், நாம் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நிலைக்கு வரலாம் என்பதை மிக அற்புதமாக எடுத்து கூறினார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை தர வேண்டும் என்பதற்காக வெறுங்கை என்பது மூலத்தனம், உன்னுடைய 10 விரல்களும் மூலதனம் என்று தன்னம்பிக்கை ஊற்றக்கூடிய கவிஞர் தாராபாரதியினுடைய கவிதைகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொன்ன மாதிரி எல்லாமே நம்முடைய கையில் தான் இருக்கிறது. அதனால நம்ம வந்து ஒரு சில பேர் ஜோசியம்லாம் பார்த்துட்டுலாம் இருப்பாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. ஏதோ ஒரு கவிஞர் நம்ம ரொம்ப அழகாக சொன்னார், அதாவது கைரேகையை பார்த்து ஒருவனுடைய எதிர்காலத்தை தீர்மானம் செய்து விடாதே, ஏனென்றால் கை இல்லாதவனுக்கும் எதிர்காலம் உண்டு. அப்படியெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் பல அரிய கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மாணவ செல்வங்கள் இந்த ஆண்டு விழாவில் கவிஞர்கள், புலவர்கள், சான்றோர் பெருமக்கள் கூறிய நல்ல கருத்துக்கள் எல்லாம் காதில் கேட்டு உங்களுடைய மனதிலே இருத்தி நீங்கள் புகழ் பெற வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகின்றேன்.